நமஸ்காரம். Rajesh Ravinkkaran, motivational astro நம்பிக்கை ஜோதிடர். அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கும்பராசிக்கான 2025 சனி பகவான் பெயர்ச்சி பலன்கள், குரு பகவான் பெயர்ச்சி பலன்கள், ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி பலன்கள். ஆனா இந்த 2025ல சனி பகவான் பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி உங்க கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இரண்டாம் இடமா தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு போறாரு சனி பகவான். ஆல்ரெடி ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அந்த ஏழரையில குடும்பஸ்தான சனி பகவான். குரு பகவான் ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானத்துக்கு போறாரு. சோ அந்த ஐந்தாம் இடத்துல இருந்து 9 என்கின்ற பாக்கியஸ்தானம், 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், உங்க ஜென்ம ராசி, இந்த மூன்று இடங்களையும் பார்த்து புனிதப்படுத்துகிறார் குரு பகவான். ஸோ அஞ்சுல குரு அருமையான ஒரு அம்சமான ஒரு ஆஸ்பெக்ட்னு சொல்லலாம். ஸோ இந்த குரு பகவான் பயிற்சி மே 14ஆம் தேதி நடந்துருது. ராகு பகவான் கேது பகவான் பயிற்சி மே 18ஆம் தேதி. ராகு பகவான் உங்க ஜென்ம ராசிக்கு வராரு. கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கலத்தரஸ்தானத்துக்கு கேது பகவான் சிம்மத்துக்கு வராரு. அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கும்பராசி, நிறைகுடம் போன்றவர்கள் கும்பராசிக்காரங்க. விட்டு கொடுக்கும் தன்மை வாய்ந்தவர்கள். பல அப்ஸ் அண்ட் டவுன்கள்ல இருந்து எஸ்கேப் ஆகி வந்திருக்கீங்கன்னாக்கா நீங்க வாழ்க்கையை அனுசரித்து போகும் உங்களுடைய கிவ் அண்ட் டேக் பாலிசினால தானே சொல்லலாம். எப்பவுமே கும்பராசிக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே அமையும். ஏன்னா ஏழு குடையவர் சூரிய பகவான் அப்படின்றதுனால, சிம்மராசின்றதுனால, அதுவும் கும்பராசிக்கு வந்து சிம்மராசி மனைவியே அமைஞ்சிட்டாங்க, இல்ல கும்பராசி பெண்களுக்கு சிம்மராசி ஆண்கள் அமைஞ்சிருந்தாங்க அப்படின்னாக்கா டாமினேஷனுக்கு சொல்லவே வேண்டாம். அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்ப இந்த 2025 கும்பராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் ஒன்னே போதும். இந்த அஞ்சாம் இடத்துல இருந்து 9, 11, 1 மூணு இடங்களை பார்த்து புனிதப்படுத்துறதுனால நல்ல அருமையான ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு ஆஸ்பெக்ட். பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானமான 5ல குரு பகவான் வந்து 9ன்ற பாக்கியஸ்தானம், 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், 1 என்கின்ற ஜென்ம ராசி, இந்த மூன்று ஸ்தானங்களையும் பார்த்து பலப்படுத்தி புனிதப்படுத்துறதுனால நோய் பீடை சகல விதமான பிரச்சனைகள் தொலைந்து மண்ணுக்கு போக இருந்தவனும் மண்ணாதி மன்னன் ஆகணுமே. அதோட 2025 கும்பத்துக்கு குடும்பத்தினால கொண்டாட்டமும் அதே சமயம் திண்டாட்டமும் 50-50 ரேஞ்சில் போறதுனால ஆடாம இருந்தா ஓடாம எஸ்கேப் ஆயிடலாம். ஆடாம இருக்கிறதுனா எப்படின்னு உங்களுக்கே தெரியாதா? அதை நான் வேற விலைக்கு சொல்லணுமா? பாத்துக்கோங்க. ஏன் இப்படி ஆடாம இருந்தா ஓடாம எஸ்கேப் ஆயிடலாம், ஓடாம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னாக்கா, ரெண்டுன்ற குடும்பஸ்தானத்துல அதுவும் ஏழரையில இருக்க சனி பகவான், கூடவே உங்க ராசிக்கு ஏழாம் இடமான கலத்தர ஸ்தானத்துல கேது பகவான், இது மாதிரியான விபரீத குடும்ப அமைப்பு தாம்பத்திய சம்சார சாகரத்திற்கு சங்கு ஊதி ஈர பேனாக்கி பேன பெருமாளாக்கி விட்டு நடுத்தெரு நாராயண ரேஞ்சுக்கு கொண்டு வந்து விட்டுடுமே, உஷாரு. உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து உங்கள் ராசிநாதன் சனி பகவான் வேலையை செய்ய காத்திருக்கும் ராகு பகவான், கடைசி 2.5 வருடத்து குடும்பஸ்தானத்து சனி பகவான், 5 இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்து குரு பகவான், 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்து கேது பகவான். இப்படியாப்பட்ட கிரக சஞ்சார அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, சன்னியாசத்துக்கு போன சாமியாரும் சம்சாரத்தை தேடி வரணும். அதோட சம்சாரத்தோட சந்தோஷமா சல்லாபமா இருந்த சம்சாரியும் சாமியாராகி ஓடணும். சாமியாரா இருந்தவனும் சம்சாரத்தை தேடி வரணும், சம்சாரத்தோட சந்தோஷமா சல்லாபமா இருந்தவனும் சாமியாராகி ஓடணும். ஏன்னா அந்த குடும்பஸ்தானத்து சனி பகவான், கலத்திரஸ்தானத்து கேது பகவான், இந்த மாதிரி ஒரு அமைப்பு. இதுல பிளஸ் என்ன அப்படின்னாக்கா 5ஆம் இடத்து குரு பகவான், அது ஒன்னே போதும். இருந்தாலும் இதெல்லாம் வேற இருக்கிறதுனால பேலன்ஸ் பண்ணணும். ஒரு ஜென்ரலா பாத்தீங்க அப்படின்னாக்கா, கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே, தலைமகளே நீ வாழ்கவே, அவனே நினைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானதே, திருமகனே நீ வாழ்கவே, ஆயிரம் காலமே வாழவே திருமணம், ஆயிரம் காலமே வாழவே திருமணம். சோ அதுக்கும் வாய்ப்பு உண்டு. திருமணமாகி சம்சார சாகரத்துல நல்லபடியா போயிட்டு இருக்கிறதுல பிரச்சனைகள் வந்து சம்சாரத்தை விட்டு ஓடுறதுக்கும் வாய்ப்பு உண்டு, பாத்துக்கோங்க. சின்ன சின்ன கூட்டுக்குள்ளே சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு, பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா இருக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம் என்னக்கு. Family binding, family affection, family bonding, குடும்ப உறவுகள் அதெல்லாம் வந்து பலப்படும், புலப்படும். பிரச்சனைகள், விரிசல்கள், சிக்கல்கள் தீரும், விலகும், ஒரு ஒற்றுமை ஏற்படும். ஆனா அதே சமயம் ஒற்றுமையா போய்கிட்டு இருக்கிற குடும்பத்திலையும் கும்மி அடிக்கிறதுக்குன்னு ஒரு சிலர் வருவாங்க. சீரியல்ல பாக்குறோமே, நடக்காதையா இந்த கிரக பயிற்சியெல்லாம் நடக்கிற போது பார்த்து உஷாரா இருந்துக்குங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் 500 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5000 ரூபாய்க்கு சீனை போடுறாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட உஷாரா இருந்துக்குங்க. சீரியல்கள் பார்த்து பார்த்து சலிச்சு போய் புளிச்சு போய் அதுலயே ஊறி போய் கிடக்கிற ஆளுங்க கிட்ட, அக்காங்க கிட்ட, தங்கச்சிங்க கிட்ட, அம்மாக்கள் கிட்ட, அத்தைமார்கள் கிட்ட, நாத்தனார்கள் மச்சனிச்சிகள் கிட்ட கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க, உஷாரா இருந்துக்கங்க. ஏன் அப்படின்னாக்கா இப்ப இருக்கிற அந்த 7ஆம் இடத்து கலத்திர ஸ்தானத்துக்கு கேது பகவான், இரண்டாம் இடத்து குடும்பஸ்தானத்து சனி பகவான், அதுவும் 7.5. இதுதான் என்னடா பொல்லாத வாழ்க்கை, அட என்னடா பொல்லாத வாழ்க்கை, இந்த மாதிரியும் போறதுக்கு வாய்ப்பு உண்டு. வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கு தெரியாது. வந்தது தெரியும்னா என்ன பிரச்சனை, எந்த அம்மாயி எந்த அப்பாயி ரூபத்துல வந்தது அப்படின்றத பாத்துக்கோங்க. எந்த ஆண் ரூபத்துல எந்த பெண் ரூபத்துல வந்ததுன்னு பாத்துக்கோங்க. அது சீரியலை பார்த்து மைண்டை ஃபுல்லா சார்ஜ் பண்ணிக்கிட்டு இங்க வருவது இருக்கும். நல்லா இருக்க வீட்டுல கும்மி அடிச்சுட்டு போலான்ட்டு உஷாரா வந்துக்கோங்க. மற்றபடி நாணய லேவாதேவி, டப்பு, பணம், பொன், பொருள், பைசா இதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ஐந்தாம் இடத்து குரு பகவான். அது உங்கள் ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா குரு பகவானாகப்பட்டவர் செகண்ட் அண்ட் 11th Lord, 2 என்று சொல்லக்கூடிய தன குடும்ப ஸ்தானாதிபதி, 11 என்று சொல்லக்கூடிய லாப ஸ்தானாதிபதி, இரண்டு ஆதிபத்தியமுமே கும்பராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் வந்து நல்ல ஒரு மோஸ்ட் ஃபேவரபிளான ஒரு இடத்துல இருக்காரு. இது வந்து விருச்சிக ராசிக்கு அடுத்தபடியா வந்து உங்களுடைய கும்பராசிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆதிபத்தியம், சுபஸ்தான ஆதிபத்தியம். அதனால அந்த ரெண்டாம் இடத்துல வேற இப்ப தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வேற உங்க ராசிநாதன் சனி பகவானே போய் உட்கார்றாரு. இது ஒரு விதத்துல வந்து பிளஸ் தான். என்ன ஒண்ணுனாக்கா ஏழாம் இடத்துல இருக்க கேது பகவான், அது கொஞ்சம் சிக்கல். ஜென்ம ராசிக்கு வந்த ராகு பகவான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் பாட்டுக்கு அப்படியே சைலண்டா அப்படியே போயிடுவார். ஏன்னா இருக்கிறது உங்க ராசிநாதன் வீட்டுல. ஸோ சனி பகவானுக்கு அகைன்ஸ்டா எதுவும் பண்ண முடியாது சனி பகவான் வீட்டுல இருக்கிறதுனால. என்னன்னா இந்த ஏழாம் இடத்துல கேது, அந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான். இந்த அமைப்புகள்னால ரொம்ப ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லா, ரொம்ப ரொம்ப ஒரு பக்குவமா பதுசா போற ஒரு நேரம். மற்றபடி பாத்தீங்கன்னாக்கா எதிர்பாராத ஒரு யோகங்கள் வாசல திட்டம், வாட்ஸ்அப்ல வரும், போன்ல வரும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க என்னடா இது அப்படின்னு. எப்போ ஒரு வேலைக்கு வந்து ஒரு ஜாபுக்கு வந்து போய் அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க இன்டர்வியூ, திடீர்னு பார்த்தா கால் ஃபார் ஆகும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும், இத்தனாம் தேதி ஜாயின் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரும். வாங்கின கடன் கொடுக்காம இழுத்துக்கிட்டே இருந்த ஒரு பார்ட்டி, உங்களுக்காக ஊரை விட்டு ஓடின ஒரு பார்ட்டி, திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அமௌண்ட்டை வட்டியோட சேர்த்து குட்டி போட்டு உங்களுக்கு அனுப்பியிருப்பாரு. அந்த மாதிரி சில நல்லதுகள்லாம் நடக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்து குரு பகவான், அதனால அதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, அதெல்லாம் வரும். தொழில வந்து ஒரு மூடுற கண்டிஷன்ல இருந்தது, அதாவது கடையை மூடலாமா, ஆளே இல்லாத கடைக்கு யாரு கிட்டி யாத்திரை அப்படின்ற மாதிரி ஒரு ரேஞ்சில் இருக்கிற தொழில் தான் பாத்தீங்கன்னாக்கா, சரி இந்த மூடி க்ளோஸ் பண்ண வேண்டியதுதான், மூடு விழா பண்ண வேண்டியதான்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா அப்படி திறப்பு விழா மறுபடியும் ஒரு ரிப்பன் கட் பண்ணி இனாகிரேஷன் பண்ணி நல்லபடியா ஆஹா ஓஹோன்னு ஒரு பிக்கப் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல சூழ்நிலைக்கு வரும், அதுவும் நடக்கும். அந்நிய மொழி மத ஜாதி இன பெண்ணால கும்பராசி ஆண்களுக்கும், அந்நிய மத மொழி இன ஜாதி ஆண்களால பெண்களுக்கும் வைசி வர்சா. கும்பராசியில் இருக்க ஆண்களுக்கு மற்ற பெண்களால, அதாவது வந்து வேற்று மொழி மதத்தினரால் அவங்களாலையும், கும்பராசி ஆண்களுக்கு வேற்று மொழி மத இன பெண்களாலையும் நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா ஜென்ம ராகு, அவர் ஒரு வேலையை காட்டணும். எக்ஸ்ட்ரா ஒரு பாஷை கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அது இந்தியோ தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ ஒரிசாவோ போஜ்பூரியோ ஏதோ ஒன்று, அதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஊரை விட்டு ஊர் போய் வேலை பார்க்குற ஒரு சுச்சுவேஷன் தான் ஏற்படும். ஏன்னா இந்த மாதிரி சில கிரக அமைப்புகள் இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு தூக்கு தூக்கணும், ஒரு இடம் மாற்றத்தை கொடுக்கணும். ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி தான் அந்த மாற்றம் உங்களுக்கு முன்னேற்றமாகவும் இருக்கும். கொஞ்சம் உஷாரா இல்லைனாக்கா அது வந்து ஏமாற்றமாகவும் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால ரெண்டும் கலந்த ஒரு மிக்ஸ்டான ஒரு பலன்கள் தான் வந்து உங்களுக்கு வந்து 50-50 ரேஞ்சில் உங்களுக்கு கன்ஃபார்மா 2025 கும்பத்துக்கு நடக்கும். நிறைகுடம் போன்றவர்கள் மனசறிஞ்சு அடுத்த ராசிக்காரங்களுக்கு மற்றவங்களுக்கு உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கு ஒரு துரோகம் பண்றதுக்கு தோணாதவங்க, நினைக்காதவங்க, உங்களுக்கு என்ன ஒரு ஷேர் வந்தாலும் ஒரு அமௌண்ட் வந்தாலும் அதை மற்றவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கறதுல அந்த பெருந்தன்மைக்கு சொந்தக்காரங்க நீங்க. அதனாலதான் கும்பராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா கடைசி கட்டத்துல ஏதாவது ஒரு ரூபத்துல ஏதாவது ஒரு விபரீதமான ஒரு சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா வந்து இதோட கதை முடிஞ்சுது, சோழி முடிஞ்சுது, ஃபைல க்ளோஸ் பண்ண வேண்டியதான்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ரூபத்துல அன்எக்ஸ்பெக்டட் டேர்னிங் பாயிண்ட் ஏற்பட்டு அது சொந்தக்காரன் கண்டிப்பா இருக்க மாட்டான், அவன் 5 பைசா உதவ மாட்டான். அது ஒட்டி பிறந்த ரெட்ட குழந்தையா இருந்தாலும் அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சரி, இல்ல மாமா மச்சானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, யாருக்கும் எந்த ராசிக்காரங்க எந்த சொந்தக்காரனும் ஒத்து வரவே மாட்டான். உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நீங்க எதிர்பார்க்காத ஒரு ஆள், எதிர்பார்க்காத ஒரு பெண், அது அக்காவா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம், கூப்பிடுற உறவு முறையில இல்ல ஒரு தோழியா கூட இருக்கலாம், அவங்களால உங்களுக்கு ஒரு ஆதாயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி கும்பராசி பெண்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு அந்நியமான ஆண்களால ஒரு ஆதாயம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஒரு உட்டகுறை தொட்டகுறையா ஒரு ருணா சம்பந்தம். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வர குரு பகவான், ஜென்ம ராசியில இருக்க ராகு பகவான், இதுவே போதுமே இந்த கனெக்ஷனுக்கு. முன்ஜென்ம தொடர்புகள் சிலதெல்லாம் வந்து இப்ப பாத்தீங்கன்னாக்கா அதெல்லாம் வந்து ரீஆக்டிவேட் ஆகும். ஒர்க் பண்ணிட்டு இருப்போம் ஒரு கம்பெனில, இது ஒரு அவசர ஆபத்துக்கு ஒரு கைமாத்தா வந்து ஒரு 30,000 ரூபா 40,000 ரூபாய் கைமாத்து வாங்கியிருப்போம். அங்க ஒர்க் பண்ற ஒரு சீனியர் கைய சொன்ன தேதியில கொடுக்க முடியல, ஒரு 6 மாசம் 8 மாசமா வந்து வட்டியை மட்டும் கட்டியிருப்போம். அவரு இனி எனக்கு இது வந்து வட்டி வேணாம், எனக்கு வந்து பிரின்சிபல் தான் வேணும், அசல் தான் வேணும், கொடுக்கலன்னா வந்து கதை கந்தலாயிடும். பாரு, ஒரு 4 பேர் இதுக்கு அசிங்கமா பேசியிருப்பாரு. என்னடா பண்றது ஏதுடா பண்றது, பசங்களோட ஸ்கூல் ஃபீஸு காலேஜ் ஃபீஸு இந்த கமிட்மெண்ட்லாம் போயிட்டு இருக்கு, வீட்டு வாடகை வேற கொடுக்கணுமே, இதுல வந்து வீட்டுல வேற வயசான பெரியவங்க வேற ட்ரீட்மெண்ட் செலவு வேற போயிட்டு இருக்குது, இது எப்படி வட்டியை வாங்கிக்கங்கன்னா சொன்னா கேட்க மாட்டேன்றாரு இவரு, என்ன பண்ணி தொலைக்கிறதுன்னு இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்காக இன்னொரு நண்பர், அது ஆணோ பெண்ணோ, அது கும்பராசியில இருக்க ஆணோ பெண்ணோ, நீங்களும் உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு வேற ஒரு ஆணோ பெண்ணோ பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து நம்ம ஊர்க்காராவே இருக்க மாட்டாரு, நம்ம மொழிக்காராவே இருக்க மாட்டாரு, வேற்று மதம் மொழிக்காராவே இருப்பாரு, வேற்று இனத்துக்காரரா இருப்பாரு.
அவரு வந்து பாத்தீங்கன்னாக்கா அசால்ட்டா அந்த பணத்தை கொடுப்பாரு, இந்தாங்க இந்தா அவருக்கு ரீபே பண்ணுங்க, திருப்பி கொடுங்க. ஐயோ நான் அவர் கொடுத்துட்டா உங்களுக்கு, எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், எனக்கு வட்டியே வேண்டாம், முடியும் போது பிரின்சிபலை கொடுங்க, அதை கூட வந்து முடியும் போது கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா கூட ஓகே. ஏன் நான் கேட்கவே இல்லையே உங்களை, நீங்க கேட்கவே இல்லை, ஆனா நீங்க படுற கஷ்டத்தை பார்த்துட்டு, நீங்க இருக்கிற நேர்மையை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால நான் வந்து பண்ணேன். இதுதான் 2025 உங்களுக்கு. ஒரு 4 பேர் உங்க மானத்தை வாங்குறாரு பாத்தீங்களா, அந்த வட்டி கட்டிட்டு இருந்த வட்டி கொடுத்த உங்க சீனியரு, அதுவும் நடக்கும். இந்த எதிர்பாராத உதவி இதுவும் நடக்கும், ரெண்டுமே நடக்கும். அதனால பசங்களால பெற்றோருக்கு ஒரு மனசுல ஒரு நிம்மதி, ஒரு திருப்தி, ஒரு குதூகலம், சந்தோஷம்லாம் ஏற்படுற நேரமா இருக்கும். பெத்ததுங்களும் பாத்தீங்கன்னாக்கா பெத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அனுசரிச்சு போற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு பொறுப்புணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும். 5ஆம் இடத்து குரு பகவான். ஸோ பல விதமான நன்மைகள் நடக்கும், நடைபெறும். அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. வெறுத்து போய் ஒரு விரக்தியில பிரிஞ்சு போனவங்கன்னா மீண்டும் சேரக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் கிடைக்கும், கிட்டும். அந்த நண்பர்களா இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி. ஒரு வேலையை விட்டு வந்திருப்பீங்க, ஒரு கம்பெனியில ரொம்ப நாள் பண்ணியிருப்பீங்க, இன்னொரு கம்பெனிக்கு வந்திருப்பீங்க, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வந்து தூக்கி போட்டு வந்திருப்பீங்க. சரி மரியாதை இல்லாத இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்ட்டு திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த ஓனரே ரொம்ப நெருக்கமான ஒருத்தர்கிட்ட, ஒரு முக்கியமான ஒரு போஸ்ட்ல இருக்கிறவர்கிட்ட, இல்ல அவருடைய நண்பர்கிட்ட, இல்ல அவருடைய உறவினர்கிட்ட சொல்லி அவங்க போயிட்டாங்க வர சொல்லுங்க, அவங்க இருந்த வரைக்கும் எனக்கு நல்லா இருந்தது, நான் அவங்கள கொஞ்சம் கரெக்டா வந்து ஆனர் பண்ணலைன்றதை நானும் இப்ப ரியலைஸ் பண்ணிட்டேன் எப்படி அப்படின்ற மாதிரி கூப்பிடும் போது சரி ஓகே, என்ன இருந்தாலும் முதலாளி வந்து ரியலைஸ் பண்ணா போதுமே, அதுக்கு தகுந்த பலன் கிடைச்சிருமே. அதை ரியலைஸ் பண்ணலன்றதுனால தானே, அது இல்லாத வந்து ஒரு அந்த மரியாதைகள் குறைஞ்சதுனால தானே வெளியே வந்தோம். இப்ப மதிச்சு கூப்பிடுறாருன்னும் போது திரும்ப நம்ம போயிடலாம். ஸோ இந்த மாதிரி சில நன்மைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். மனசும் கஷ்டப்படும், வருத்தப்படும், துயரப்படும், துன்பப்படும். அதே சமயம் மனசும் ஒரு சந்தோஷப்படும், ஆனந்தத்துல மிதக்கும், ஒரு கூலாகும், மன நிம்மதியும் பிறக்கும். தாலி கட்டிய கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் இன்பங்கள், சந்தோஷங்கள், புரிதல்கள் ஏற்பட்டு தாம்பத்திய பாக்கியம், தாம்பத்திய இல்லற சுகம் மேம்படக்கூடிய நேரமாகவும் திகழும். அதே சமயம் ஒரு 4 பேரோட கண் திருஷ்டி அதிகமா உழுகிறதுனால கும்பராசிக்கு எப்பயுமே அந்த கண் திருஷ்டி இருக்குன்னு சொன்னாக்கா அது ஆச்சரியமே இல்லை. ஏன் அப்படின்னாக்கா காலபுருஷ தத்துவத்துல நீங்க 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு உரியவராக ஆகுறீங்க. உங்களுக்கு லக்கு அதிகம். பிறவிலேயே பாத்தீங்கன்னாக்கா நல்ல தாய் தந்தை, மோஸ்ட்லி ஏறக்குறைய முக்கால்வாசி பேர்த்துக்கு நல்ல தாய் தந்தை, ஒரு நல்ல ஃபேமிலி செட்டப் இதெல்லாம் இருக்கும். வேலை வாய்ப்பு அதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா, உத்தியோக வாய்ப்புனா கூட பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப நீங்க அலையாம தெரியாம உங்களுக்கு கை கிடைக்கிற மாதிரி இருக்கும், நீங்க போய் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இல்லாதப்பட்டவன் என்ன நினைப்பான், உங்களை பார்த்து வைத்தறிச்சல் படுவான், பொறாமப்படுவான், பின்னாடி பேசிக்கிட்டு இருப்பான்.
ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த கண் திருஷ்டி கண் ஓம்பல்லாம் கொஞ்சம் அதிகம் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் பக்குவமா பார்த்து பதுசா நடந்துக்கணும். சனிக்கிழமைகள்ல நவகிரக பிரீத்தி பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப விசேஷம். அது பண்ண முடியலைனாலும் காகத்துக்கு ஒரு இப்படி சாதம் வச்சிங்க அப்படின்னாக்கா சனி பகவானுடைய உங்கள் ராசிநாதன் சனி பகவானுடைய அருளாசியையும் ஈட்டி தரும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு ஈட்டி தரும். சூரிய நமஸ்காரம் பண்றது இன்னும் உங்களுக்கு சிறப்பு. என்னன்னா உங்க மேல பொறாமப்பட்டாங்க, உங்களை பின்னாடி பேசுறாங்க, உங்களை முதுகுல குத்துறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு ஒரு கஷ்டம், உங்ககிட்ட ஒரு உதவின்னு வந்துட்டாங்க அப்படின்னாக்கா நீங்க அவங்களுக்கு எப்பவும் உதவுறதுக்கு தயாரா தான் இருப்பீங்க. ஏன் அப்படின்னாக்கா நீங்க தான் கும்பராசி தான் எப்பவும் ஆல்வேஸ் you நிறைகுடமாச்சே, தழும்புமா தழும்பாது. குறைகுடம் போல கூத்தாடுறவங்களுக்கும் நிறைகுடம் போல தழும்பாம இருக்கிற நீங்க உங்களுடைய உதவிக்கரம் நீட்டுவீர்கள், செய்வீங்க. அதனால எல்லா விதத்துலயுமே உங்களுக்கு இந்த 2025 பாத்தீங்கன்னாக்கா 50-50 இன்பம் துன்பம். அது இன்பம் வந்த பின்னாடி அது துன்பம் ஆகாம தற்காத்துக்க வேண்டியது இப்ப என்ன மாதிரி ஒரு நேர்மையான அஸ்ட்ராலஜர்கள் சொல்லிட்டதுனால நீங்க தற்காத்துக்கலாம். என்ன சார் இப்படி சொல்றீங்க, கும்பராசிக்கு வந்து ஆஹா ஓஹோ பலே பலே அப்படின்ற மாதிரி தான் அடிச்சு விடுறாங்களே சார் யூடியூப்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி நான் ஒரு நேர்மையான அஸ்ட்ராலஜரு. எனக்கு வந்து வியூஸ் வருது, சப்ஸ்கிரைபர் ஏறுறாங்க, அதை பத்தினா கவலை இல்லை. இருக்கிற பலன்களை உள்ளதை உள்ளபடி சொல்லணும். இதனால நம்ம வந்து இந்த பலன்களை உண்மையா சொல்லி புண்ணியங்களை சம்பாதிக்கணும். அதனால உங்களுக்கு வந்து இதுல வந்து அதிர்ஷ்டமும் உண்டு, இந்த 2025 ஆப்பும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டா நீங்க கொஞ்சம் வந்து உஷாரா பார்த்து பக்குவமா நடந்துக்குவீங்க. அதிர்ஷ்டம் வந்தவொடனே ஆடவும் மாட்டீங்க, ஆப்பு வரும்போது ஓடவும் மாட்டீங்க அப்படின்றதுனால நான் உண்மையை சொல்லிட்டேன். இதுக்கு மேல உங்களுக்கு ஆதரவா உங்களுக்கு அனுசரணையா உண்மையை பேசுற எனக்கு நீங்க தான் உங்க ஆதரவா அனுசரணையை நீங்க தான் எனக்கு தரணும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், ஐ மீன் உங்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸு, இவங்களுக்கு தான் நம்ம வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஒரு கறந்த பால் மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு நியாயமான சப்போர்ட்டை, ஒரு மனசாட்சிப்படி ஒரு மனப்பூர்வமான சப்போர்ட்டை நான் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு உஷார் பண்றேனே, இது ஒன்னே போதுமே. இதுதான் இறைவன் செயல். ஆண்டவனுடைய அனுகிரகம் அப்படின்றது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அப்படின்றது நம்மள மாதிரி முன்ன பின்ன தெரியாதவங்க ஒரு நல்லவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லதும் நடக்குங்க, அதே சமயம் ஒரு கெட்டது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. உஷாரா இருக்குங்கன்னு நம்ம சொல்லும் பொழுது நீங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னாக்கா, ஓ அவரு Rajesh Ravinkkaran motivational astro சொல்லிட்டாரு, அதனால நம்ம வந்து ஒரு லாபம் வருது, ஒரு பெனிஃபிட் ஆகுது அப்படின்னாலே அந்த பெனிஃபிஷியல் ஆன உடனே உஷாரா இருந்துக்கலாம், ஆடிட வேண்டாம், பார்ட்டியை வச்சு கொண்டாடிட வேண்டாம் அப்படின்றதுனால ஃப்ரெண்ட்ஸு கேட்டா கூட என்ன மச்சான் சொத்து வந்துருச்சு, என்ன மச்சான் இன்க்ரிமெண்ட் வந்துருச்சு, ப்ரொமோஷன் வந்துருச்சு, பார்ட்டி இல்லையா அப்படின்னா கூட என்னம்மா பார்ட்டி முன்ன மாதிரி இல்லம்மா, கொஞ்சம் சரக்குன்னா கம்மி பண்ணிட்டம்மா, ஹெல்த் இஷ்யூ நிறைய வந்துருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு வாமா ஒரு டீ சாப்பிடலாம், டிஃபன் சாப்பிடலாம், நல்ல ஒரு லஞ்சு தரேன், வயிற்றுக்கு நல்லா சாப்பிடுமா அப்படின்ற மாதிரி நீங்க போயிட்டீங்கன்னா உஷாரு.
புரியுதுங்களா? உங்க காசுல போயிட்டு உங்ககிட்டயே ஓசியில சரக்க போட்டு உங்களை பத்தியே பின்னாடி போய் பேசுற வாய்ப்பு குறையும். அதே சமயம் இன்னொருத்தரை கூப்பிட்டு போய் அவனுக்கு நீங்க சரக்கை ஊத்தி விட்டு அவனை கெடுத்த அந்த பழிபாவமும் உங்களுக்கு வராம இருக்கும். அதனால எவ்வளவோ நீங்க வந்து இந்த 2025ல ரிஃபார்ம் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது காரணம் என்ன அப்படின்னாக்கா, இப்படித்தான் இருக்கு, இந்த மாதிரி இருக்குது, இப்படி போய்க்கங்க, இப்படி வந்துக்கங்க, ரொம்பவும் ஆடிடாதீங்க, கொஞ்சமா கூட ஆடாம இருந்தீங்க அப்படின்னாக்கா you are great. ஏன் அப்படின்னாக்கா ஐந்தில் இருக்க குரு பகவான் பெரிய பிளஸ். ஆனால் அதே சமயம் ஏழரை சனியில ரெண்டாம் இடத்து குடும்பஸ்தானத்துக்கு சனி பகவான், ஏழாம் இடத்து கலத்திர ஸ்தானத்துக்கு கேது பகவான், ஒரு விதத்துல ஜென்ம ராகு, இந்த மூணுமே பாத்தீங்கன்னாக்கா மைனஸ். சோ இந்த ஐந்தாம் இடத்துல இருக்க குரு பகவான் இதை வந்து காம்பன்சேட் பண்றாரு, இதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்றாரு. இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த ஈக்குவேஷன் தான். இந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ் தான் கொஞ்சம் ஓடுறதுனால அதிர்ஷ்டம் வந்தால் ஆடாதே, ஆப்படித்தால் ஓடாதே, இவ்வளவுதாங்க மேட்ரு, வேற ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம வேலையை நம்ம கடமையை செவ்வனே செஞ்சு நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடாத அந்தந்த வேலையை அப்பப்ப செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுங்க, நம்ம சாப்பிட்ட தட்டை நம்ம கழுவி நம்ம வாஷ் பண்ணி விலைக்கு வச்சிட்டோம்னாக்கா அப்புறம் என்னங்க பிரச்சனை இருக்குது? தன்மானத்தை ஒண்ணுதானே, தன்மானம் ஒண்ணுதாங்க நம்மளுடைய கௌரவமே, அதுலதாங்க அடங்கி இருக்கு நம்மளுடைய எல்லாமே. அதுக்கு பேர் போனவங்க தானே நம்ம கும்பராசிக்காரங்களே. அதனால எப்பவுமே நிறைகுடமா இருக்கணும், நிறைகுடமா இருப்போம். நம்மை நாமே தற்காத்துக் கொள்ள வேண்டிய நேரம், நம்மை நாமே அதிர்ஷ்டம் வரும்பொழுது ஆதாயங்கள் அடையும் பொழுது உயர்த்தி கொள்ள வேண்டிய நேரமும் இதுவே. 25 கும்பத்துக்கு வந்ததே. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவர்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்க்கும்போது ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, motivational astro and நம்பிக்கை ஜோதிடர்.
சார், உங்களால் முடிஞ்ச நிறைய பேருக்கு அனுப்பி வைங்க சார்.